மாவட்டம் திருச்சுழியில் இருக்கேன். திருச்சுழியில் பள்ளிமடம், திருச்சுழிக்கு பக்கத்தில் ரொம்ப மிக அருகில் உள்ள குண்டாற்று கரையில் அமைக்கப்பட்டதான் இந்த பள்ளிமடம் கிராமம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரபாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட காளைநாத சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். காளைநாதர் இதுதான் பழமையான கோயில், ரொம்ப பழமையான கோவில். இந்த கோயிலை பாருங்களேன், மதில் சுவரெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு பழமையாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு ராஜகோபுரம் அமைக்கும் பணி நிறுவியிருக்காங்க போல, அது அப்படியே நின்றுச்சு. இது சுந்தரபாண்டிய மன்னனால் அமைக்கப்பட்ட பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் திருச்சுழி கோயிலும் ஒன்று, அதே போல் இந்த கோயில் ஒன்று. இந்த இடத்துல தான் வரும்போது உங்களுக்கு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளுக்கு இங்கேயே வந்து சிவபெருமான் திருமேனியோட காட்சி கொடுத்தனா அதுக்கு திருமேனிநாதர்னு கூட சொல்லுவாங்க, யார் பூமிநாத சுவாமியை. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தான் அந்த கோவில். இந்த கோவில் இன்னொரு தனிச்சிறப்பு என்னென்னா, விவேகானந்தர் வந்து அதாவது சிக்காகோ நகருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோவில் வந்து தங்கினதாக ஒரு வரலாறு இருக்குது. கிழவன் சேதுபதியை பார்க்க வந்தப்போ இங்கே வந்து தங்கியிருந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. இந்த இதில் அந்த கிழவன் சேதுபதி, ராமநாதபுரத்தை ஆண்ட சமஸ்தான மன்னர் கிழவன் சேதுபதியும் அவர் வந்து இந்த இடத்துல தங்கியிருந்தாங்களாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, பெருமை வாய்ந்த கோயில் தான் இந்த காளைநாதர் கோவில். இதை போய் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு பாண்டிய நாடு திருத்தலம். வாங்க உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கற்களை கொண்டு உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். இது பூரா கிரானைட் கற்கள், கிரானைட் கற்களை கொண்டே உருவாக்கியிருக்காங்க. இது பார்க்குறது ரோஸ் கலரில், அந்த ரோஸ் கலர் கற்களாக காணப்படுது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு இங்கேருந்து இந்த வெளிப்புற தோற்றத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய தோற்றங்களாக அந்த மதில் சுவரோட தோற்றம் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இங்கேருந்து பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு ஆலயமாக அமைக்கப்பட்டது, பாதியிலே நிற்கிது. இந்த மதில் சுவரெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பழமையாக இருக்குன்னு பாருங்கள். சுற்றுக்கட்டு மதில்லாம் பழமையாக, ரொம்ப பழமையாக இருக்குது. உள்ளே பாருங்கள், மரங்கள் இருக்குது, தென்னை மரங்கள் இருக்குது, தேக்கு மரங்கள் இருக்குது. வாங்க உள்ள போகலாம். இந்த கோவிலோட பெருமைகள் என்ன, நம்ம ஒவ்வொரு பாண்டிய நாட்டு திருத்தலங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது பாண்டிய மன்னர்கள் கட்டிய திருத்தங்கள்லாம் பாண்டிய நாட்டு திருத்தலங்கள், அதாவது பழைய மதுரை திருத்தலங்களாக இருந்துச்சு. அப்படி ஒரு திருத்தலம் தான் இந்த காளைநாதர் சுவாமி. இது குண்டாட்டு கரையிலே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்களேன், பலிபீடம். பலிபீடம் என்றால் இதை நம்ம என்ன சொல்றோம்னா, பலியிடுவது பலிபீடம் கிடையாது. நம்ம கோயிலுக்குள்ளே வரும்பொழுது நம்ம இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், ஆசை, காபம், கோபம், குரோதம் எல்லாத்தையும் இந்த இடத்துல பலியிடணும். இந்த இடத்துல பலியிட்டுட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும்னு அந்த காலத்தில் பலிபீடங்கள் நிறுவினாங்க. அப்படிப்பட்ட பலிபீடம் தான் நம்ம பார்க்கக்கூடியது. எவ்வளோ அழகாகவும் நேர்த்தியாகவும் உருவாக்கியிருக்காங்க பாருங்கள் இந்த பலிபீடத்தை.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இந்த இடத்துல பழைய காலத்து கொடிமரம், அந்த கொடிமரம் இருந்ததுக்கான அந்த தடயம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கொடிமரக்கல். இதுதான் கொடிமரக்கல். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வில்வ மரம் வச்சுருக்கிறாங்க. கொடிமரம், அது கோவிலுக்கு மூலஸ்தானமாக இருப்பது கொடிமரம். இந்த கொடிமரத்தின் வழியாக நம்ம எப்படி தாய் தொப்புள் கொடி உறவு நம்மளுக்கு இருக்குதோ, அது கோயிலுக்கு வந்து கொடிமரம் தான் உறவு. அந்த கொடிமரத்து மூலமாகத்தான் இந்த பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய சக்தி வந்து கருவறைக்கு போகுமா. அந்த கொடிமரத்தை வணங்கிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். அப்படிப்பட்ட கொடிமரம் இருந்த இடம் தான் இந்த இடம். இங்கே பாருங்க, இங்கே வந்து நந்தியம் பெருமான் இருக்கார் பாருங்க. நந்தி, அதாவது பாண்டிய நாட்டில் பாண்டிய மன்னர்களை வச்ச நந்தியை பார்த்தீங்கன்னா நிமிர்ந்து ஒரு காட்சி கொடுக்கும். அந்த மாதிரி நிமிர்ந்து எவ்வளோ அந்த கம்பீரமாக காட்சி கொடுத்துருக்கு பாருங்க. இந்த க்ளோஸ்அப்பில் பாருங்க, நல்லா தெரியும். நந்தியோட காதுல எல்லாம் சொல்றோம்னு வாங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நந்தியே தொடவே கூடாது. ஏன்னா நந்தி வந்து எப்பயுமே வந்து சிவபெருமானையே தியானத்தில் இருப்பார். அவரை தியானம் களையக்கூடாதுன்றதுக்காக நம்ம நந்தியை தொடக்கூடாது. நந்திக்கு குறுக்க போகவும் கூடாது. இப்போ நம்ம இப்படி விளாடாம நம்ம ஓரமாக தான் வழிபடணும். அதாவது இப்படி நந்திக்கு குறுக்க போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதுலேயே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ரெண்டு சிற்பங்கள் காணப்படுது பாருங்க. அப்பா வந்து எப்படி இருந்திருக்காங்க பாருங்களேன். இது ஒரு ஆணுடைய சிற்பம், அங்கே இருக்க ஒரு பெண்ணோட சிற்பம். இது வந்து எப்படின்னா காது வளர்த்து அந்த காது காணப்படுது பாருங்க. இந்த கொண்டை போட்டது காணப்படும். இது பாருங்க, நந்திக்கு ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? நந்திக்கு ஒரு அழகிய மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. இதான் வந்து காளைநாத சுவாமி கோயில். வாங்க அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம். இங்கே பாருங்க எப்படி அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து வர படி, அந்த படி இது வந்து இந்த வழியாக சாமியை வணங்கிட்டு அம்பலம் வணங்குறதுக்கு இந்த வழியை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த கோயிலோட முழு விமானத்தை பாருங்கள். அந்த விமானம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. அந்த விமானம் அமைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? வாங்க அப்படியே பார்ப்போம். சுற்று சுவரெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து அதாவது இது விரிவாக்கம் பண்ணுறதுக்காக அந்த மண்டபத்தில் இதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் மண்டபம் உருவாக்குறதுக்காக பண்ணியிருக்காங்க போல். அது அப்படியே நின்றுச்சு. அப்புறம் கற்களை கொண்டே உருவாக்கியிருக்காங்க இந்த கோவில். இங்கே பாருங்க, அப்படியே வந்து விநாயகரை பார்க்குறோம். விநாயகர் இருக்கார். அதாவது இங்கே இது அம்மன், இது சுவாமி, இதுக்கு நடுவில் விநாயகர் அமைச்சிருக்கிறாங்க. எப்படி வந்து நம்ம திருக்குடும்ப படத்தில் பார்ப்போமோ, திருக்குடும்பம்னா முருகன், விநாயகர், சிவன்லாம் சேர்ந்தது, அம்பெல்லாம் சேர்ந்தது திருக்குடும்பம்னு சொல்லுவாங்க. அப்போ நடு சென்டரில் முருகன் உட்காந்துருப்பார். இது வேறு நடு சென்டரில் கணபதி உட்காந்துருக்காருங்க. இங்க பாருங்க, தட்சிணாமூர்த்தி இருக்கு. தட்சிணாமூர்த்தி எவ்வளோ பழமையாக இருக்கார் பாருங்க தட்சிணாமூர்த்தி. இருட்டாக இருக்குது, உனக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தட்சிணாமூர்த்தி எவ்வளோ பழமையானவருங்க. அப்போ சின்ன சிலைகள்லாம் சின்ன சின்ன சிலைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. அவங்க மூர்த்தி அதாவது கடை. வாங்க இப்போ சொர்ணவள்ளி அம்மனை பார்க்க போகலாம். சொர்ணவள்ளி இவங்க பேர், அதாவது சாமி பேர் காளைநாதர், சொர்ணவள்ளி உடனுறை காளைநாதர் திருக்கோவில் இது சொர்ணவள்ளி. இவங்களுக்கு அங்கே ஒரு நந்தி அமைச்சிருக்காங்க. வாங்க போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். இந்த கோயிலையும் பாருங்கள், எவ்வளோ கட்டிடக்கலை வந்து எவ்வளோ பழமையாக இருக்குன்னு பாருங்களேன். கட்டிடக்கலையை பாருங்கள், எவ்வளோ பழமையான கட்டிடக்கலையும் பாருங்கள். இங்கே கல்வெட்டு காணப்படுது பார்த்தீங்களா? இந்த கல்வெட்டு இங்கே காணப்படுது. இதுதான் கல்வெட்டு, பழமையான கல்வெட்டு. பழைய தமிழ் எழுத்துக்களை பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு புரியும். வாய ஏ பாது, இது பொடி சின்ன எழுத்தாக எழுதியிருக்காங்க. ஒரு காலம், ஒரு காலம் போட்டிருக்காங்க. து தம்மை, இது என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல. இது கரெக்டாக அதில் வந்து இது வச்சு பார்த்தா தெரியும். சுண்ணாம்பு வச்சோ இல்லை மாவு வச்சு பார்த்தா, அரிசி மாவு வச்சு பார்த்தா என்னன்னு தெரியும் நமக்கு. அது கொஞ்சம் தெரியுது, புலப்படலை. ஓகே, இதுதான் பழமையான கல்வெட்டு காணப்படுது. கோயிலோட இதை பாருங்கள், எவ்வளோ பழமையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பட்டைகள்லாம் இந்த மாதிரி இருந்தாலும் பாண்டிய மன்னர்கள் கட்டியதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்தாவே பாண்டிய மன்னர்கள் கட்டப்பட்ட ஒரு கோயில்னு சொல்லுவாங்க. வாங்க அப்படியே பார்ப்போம். திறக்கலை, கோயில் திறக்கலை. அப்படி திறந்தாலும் நம்ம வந்து அம்மால சுவாமி எடுக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம கருவறை காமிக்கக்கூடாது இல்லையா? ஒரு சில கோயில்களை காமிக்க விட மாட்டாங்க. அப்படிதான் இங்கேயும் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு அம்மனுக்கு ஒரு நந்தி வச்சிருக்கிறாங்க. நந்தியை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது பார்க்க வந்து குதிரையோட அந்த பெடரி போல காணப்படுது பார்த்தீங்களா? நாகலிங்க மரம்லாம் வச்சுருக்காங்க. இந்த மதில் சுவரை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்திருக்கும் அப்போ. வாங்க கோயிலுக்கு பின்னாடி போகலாம். அப்படி கோயிலுக்கு பின்னாடி போயிட்டு வருவோம். இந்த பழமையான தொன்மையான கோயில்கள் சில கோயில்கள்லாம் நம்மளுக்கு தெரியாத கோயில்கள்லாம் இருக்கும். இப்போ ஒவ்வொரு கிராமங்கள், இதெல்லாம் சின்ன சின்ன கிராமங்கள்ல இந்த மாதிரி கோயில்கள்லாம் அன்னைக்கு மன்னர்கள் அமைச்சு இங்கே சிவபெருமான் காட்சி கொடுத்த விளைவாக தான் இங்கே வந்து சில கோயில்கள்லாம் அமைச்சிருப்பாங்க. அப்படிதான் அந்த கோயில்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். இதில் எத்தனை நூற்றாண்டை கடந்த கோயில் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாண்டிய மன்னர்கள், அதுக்கு பிறகு எத்தனை மன்னர்கள் விஜயநகர பேரரசு வந்தாங்க, நாயக்கர் மன்னர்கள் வந்தாங்க, எத்தனையோ பேர் ஆண்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட கோயில் தான் இந்த காளைநாதர் கோவில். கட் பண்ணிடு.